வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஸோ கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வேலை பளுக்களோ அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். கடன் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இரண்டு ஐந்து ஏழு போதே குழந்தைகளுடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பான ஒரு பலன்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறது. ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து தேவையில்லாத சந்தேகங்கள் சந்தேகங்களால் வந்து கணவன் மனைவிகளும் சின்ன சந்தேகங்கள், அதனால் தூக்கம் இல்லாமல் உட்காந்து யோசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாலும் கொஞ்சம் கவனம் தேவை. இதனால் மன வருத்தங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சமாக கொஞ்சம் இறைவன் மேலே பாரத்தை போட்டு பிரார்த்தனையில் ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதியான சூரியன் நான்காம் அதிபதி சூரியன் வந்து ஆறில் இருக்கும்போது பாசஸ் பாசஸ் சொல்லும்போது கொஞ்சம் தலைமை தலைமை சம்பந்தமான விஷயங்கள் கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ பாசஸ் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அதுவும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் சின்ன சின்ன ஒரு அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து பதினஞ்சாம் தேதி மேலே தான். ஸோ பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான புதன். ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கிறது. ஸோ குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட முயற்சிகள் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. கொஞ்சம் அபரிதமான கடனோ லோனோ வாங்கிட்டு அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து மூன்றில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கணவன் மனைவியினுள்ள தேவையில்லாத சந்தேகங்கள், அதனால் ஒரு மன வருத்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குனால ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள், மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்களாக ஒரு மன வருத்தங்களோ ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது வே உங்களுக்கு வந்து தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கலாம். வெளிநாட்டில் இருக்கவங்களும் நல்ல ஒரு பொருள் ஒரு பெரிய ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மறைமுகமான நிறைய வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் சிலருக்கு இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ மூத்த சகோதரராக இருந்தாலும் சரி, நண்பர்கள் விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல விஷயங்கள்னால் பிரார்த்தனை அவசியம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆறில் நீச்சமாகும் போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள், அது வேலை செய்கிற இடங்கள் வந்து சின்ன மனஸ்தாபங்களோ ஒரு மனக்கலக்கங்களோ வருவதற்கான வாய்ப்பு, கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. கொஞ்சம் கவனம் தேவை. ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபதி அந்தரங்கள் சந்திரன் வந்து தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாரமாக கண்டிப்பாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். செவ்வாய் வந்து ஏழாம் அதிபதியாக இருந்து மூன்றிலிருந்து நீச்சமாகும் போது தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள் சந்தேகங்களால் கணவன் மனைவி நடுவில் வந்து ஒரு சின்னதாக ஒரு காழ்ப்புணர்ச்சிகளோ ஒரு மன வருத்தங்களோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் உங்களுக்கு பெருத்த லாபங்கள் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற காலகட்டங்கள். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள், குழந்தைகளோட வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தியான கேது வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் சில நேரங்களில் வந்து நிறைய கேள்விகள் கேட்பது, செயற்கை கருத்தரிப்பு மூலியமாக குழந்தை உருவாவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நிறைய கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத மன உளைச்சலையோ டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்பு, கடன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் இருக்குன்னா பிரார்த்தனை அவசியம். இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து எப்படி ஒர்க் பண்ணணும் என்னன்றது வந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண் திருஷ்டி இருக்கா சார் அப்படின்னு நிறைய பேர் பேசலாம். நிறைய பேர் வந்து என்னடா சார் கயிறுலாம் கட்டி, இந்த யோகி பாபுக்கு கை கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த கை கயிறு கட்டியிருப்பார். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம். சில பேர் நிறைய கயிறு வந்து கழுத்துலலாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஒர்க் பண்ணுமா ஒர்க் பண்ணாதான் அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது கண் திருஷ்டி இருக்கா இல்லையா? கண் திருஷ்டி இருக்குங்க. ஸோ எப்படி இருக்குது, யாருக்கெல்லாம் கண் திருஷ்டி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ கண் திருஷ்டினா எப்படி இருக்கும்? ஸோ கண் திருஷ்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அபரீதமான ஒரு வளர்ச்சியிலையோ அபரீதமாக ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸோ ஏதோ போட்டு போகும்போது எதிராளி வந்து ஐயோ இவன் இப்படி இருக்கானேங்கிற மாதிரி பார்க்குறது தான் வந்து கண் திருஷ்டி. ஸோ இது வந்து எல்லோருமே பாதிக்குமானா எல்லாருமே பாதிக்காது. ஸோ இது வந்து எப்படி இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னும் போது சுகிசிவம் சுகிசிவம் சாருடைய ஒரு சொற்பொழிவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருந்தார், அவர் பெரிய வீடு கட்டியிருந்தாராம். ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அவுட்டர் ஸ்கர்ட்டில் வந்து அந்த டைமில் வந்து நல்ல ஒரு வீடு கட்டியிருக்காரு. ஸோ வீடு கட்டிட்டு அப்போது ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காருங்க. ஸோ வீடு கட்டி அந்த வீட்டை வந்து பார்த்தவர் வந்து பேச்சிலேயே வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியுதா, எப்பா எவ்வளோ பெரிய வீடு, என்ன ஒரு வீடு அப்படி இப்படின்னு சொல்லி மனுஷன் போ பேசி தள்ளியிருக்காரு. அது பேசி முடித்து அந்த மனுஷன் போனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கால் இடறி படியில் அது உழுது அடிபட்டிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா இதுதான் கண்டிஸ்டிங்கிறது. ஸோ கண்டிஸ்டிங்கிறது வந்து நம்ம எப்படி பாதிக்கணும்னா ஏதாச்சும் காலில் விழுந்து அடிபட்டுரும், அதனால் ஒரு மன ஒரு காயங்கள் ஏற்பட்டு அது ஒரு ப பதினஞ்சு நாள் இருபது நாள் நம்ம படுத்தி எடுத்துரும். ஸோ இதுதான் கண்டிஸ்டி பண்ணுறது. நமக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகாமல் அது ஒரு ஸ்டக் ஆகிற மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ அதுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கண்டிஸ்டி வந்து ஒர்க் ஆகும்? ஸோ ஏன்னா வந்து கண்டிஸ்டின்றது வந்து எல்லாருக்குமே ஒர்க் ஆகும்னா எல்லாருக்குமே ஒர்க் ஆகாது. பாதகாதிபதி, ஸோ பாதகாதிபதிங்கிற ஒரு ஒரு ஜாதகத்துலையும் வந்து பாதகாதிபதிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அந்த பாதகாதிபதி இரண்டில் இருக்கணும். ஸோ ரெண்டில் பாதகாதிபதி இருக்கிறவனுக்கு வந்து ஈஸியாக வந்து கண்டிஸ்டிங்கிறது எஃபெக்ட் ஆகும். ஐயோ இவனை மாதிரி வாழ முடியுமா, இவன் இப்படி இருக்கானே இப்படி இருக்கானேன்னு சொல்ல சொல்ல இவ்வளோ போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிஸ்டிங்கிறது வந்து அந்த மாதிரி தான் ஒர்க் ஆகும். அதனால் யாருக்கெல்லாம் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கோ, ஸோ அது வந்து இல்லாட்டி ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஸ்டியை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவங்க வந்து கண்டிஸ்டியை வந்து அவாய்ட் பண்ண. ஸோ ஜென்ரலாக என்ன பண்ணலாம்? ஜென்ரலாக வந்து எல்லோருக்குமே கண்டிஸ்டி வரும். பட் எஃபெக்ட் பண்ணுறது இவங்களுக்கு தான் எஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதை வந்து சரி பண்ணணும்னா ஒரே விஷயம் தான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நிறைய லெமன்லாம் சுற்றி போடுவாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். பட் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு தூபம், தூபம்ங்கிறது வந்து சாம்பிராணி நல்லா வந்து தணல் ஏற்றிக்கிங்க. ஒரு கறி வாங்கி நல்ல ஒரு கறியை வந்து நல்லா எரிய விட்டு அந்த தணலில் வந்து சாம்பிராணி புகை போடுங்க. சாம்பிராணியோடைய கூட வந்து வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் எல்லோ கலரில் இருக்கும் வெண்கடுகுன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ வெண்கடுகு, கொஞ்சோண்டு குங்குளியம். ஸோ குங்குளியம் வந்து அது பெருங்காயம் மாதிரி இருக்கும், ஒரு கட்டியாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சோண்டு பிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இது வெண்கடுகு, குங்குளியம், சாம்பிராணி. ஸோ இது வந்து சாம்பிராணியோடைய குவான்டிட்டி ஒரு கொஞ்சம் நிறையா இருக்கலாம். வெண்கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. ஒரு கையில் வந்து ஒரு பிஞ்ச் எடுத்திங்கன்னா எவ்வளோ வருமோ ஸோ அது போட்டுக்கோங்க. குங்குளியம் வந்து ஒரு சும்மா ஒரு பிச்சிங்கன்னா எவ்வளோ வரும், ஸோ பிச்சு அதில் போடுற மாதிரி இருக்கணும். அதோட சாம்பிராணி நிறைய போட்டிங்கன்னா இந்த குங்குளியம், வெண்கடுகு, சாம்பிராணி மூணுமே மிக்ஸ் ஆகும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆறா க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த ஒரு பேட் ஆஸ்பெக்ட், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக வந்து எடுக்கக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்குது. ஸோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்னஸ்ஸு, நம்ம ஒரு அமைதியை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், கண்டிஸ்டி வந்து கண்டிப்பாக போகும். அதனால் வந்து இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஒரு சண்டே சண்டேவோ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க, எல்லாருமே வேலைக்கு போகிறனால வந்து சண்டேஸில் பண்ணலாம். இல்லைனா செவ்வாய் வெள்ளியில் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு தான். ஸோ உங்களுக்கு டைமை பொறுத்து தான். என்னை பொறுத்தவரை இது பண்ணிங்கனாலே வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி ஃபுல்லாக போய் ஒரு நல்ல ஒரு நிம்மதி வர்றதுக்கான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வேணால் பண்ணலாம். ஜென்ரலாக சில பேருக்கு வந்து நைட்டு தூக்கம் வராது, திடீர் திடீர்னு எழுந்து உட்காந்துப்பாங்க. அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இந்த குங்குளியம், சாம்பிராணி இதெல்லாம் போட்ட அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கூட இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிஸ்டி இருக்கணும்னா கண்டிப்பாக இதை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.